இதனிடையே யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ள சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்கிரமசிங்க இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் உள்ள மாவை சேனாதிராஜாவின் வீட்டில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. மாவை சேனாதிராஜா விடுத்த தனிப்பட்ட அழைப்பை ஏற்றே ஜனாதிபதி அங்கு சென்றுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இல்லத்தில் இன்று மாலை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
நான் குறிப்பிட்டது என்னவென்றால், தேர்தல் முடிந்ததும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த இனப்பிரச்சனைக்காக ஒரு 3 மாத அவகாசத்துக்குள் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்கி சமஷ்டி இலங்கையின் தலைவராக நீங்கள் வந்து இனப்பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். அது நடைபெற வேண்டும் என்று நம்புகிறோம். அவர் பெரும்பாலும் எங்களுடைய பிரதேசங்களுடைய பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். நான் சொன்னேன், அதை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நம்புகிறோம் நீங்கள் ஜனாதிபதியாக வருவீர்கள் என்று. அது நாங்கள் வாழ்த்து சொல்வது அல்ல பிரச்சனை. 3 மாத கால ஒரு அவகாசத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பொன்றை உருவாக்கி ஒரு சமஷ்டி நாட்டினுடைய தலைவராக நீங்கள் இருந்து இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் தமிழருடைய பிரதேசம் போரினாலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். நீங்கள் முன்பும் திரு சிறிசேனா அவர்களுடைய காலத்தில், உங்களுடைய காலத்தில் இந்த பகுதியிலே சில பல மீள்குடியேற்றம் தொடக்கம் மற்ற பல வீடுகளை கட்டுவது போன்ற விடயங்களும் பொருளாதார ரீதியான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றீர்கள். அதே போல இந்த பிரதேசத்தினுடைய பொருளாதார முன்னேற்றங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடம் நீங்கள் வந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இவ்வளவுதான் நாங்கள் பேசினோம். தான் தேர்தல் முடிந்ததும் இந்த விடயங்களில் நான் அக்கறை கொண்டு இந்த விடயங்களில் தான் செய்யக்கூடிய அத்தனையையும் செய்வதற்கு தான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றேன்.
தமிழரசு கட்சி ஏன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கியது என்ற விடயங்களை.
அதை பற்றி ஒன்றும் அவரும் பேசவில்லை, நாங்களும் பேசவில்லை.